கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்துக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இன்றைய வீடியோவில் உங்களை நான் சந்திப்பதில், தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் நான் தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நான் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். தேவனுடைய பிரதான இரக்கமும் கிருபையும் அவருடைய ஆசீர்வாதமும் சமாதானமும் சந்தோஷமும் நம் வாழ்க்கையில் என்றென்றும் நிலைத்திருப்பதாக. ஆமேன், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவன் நம்மளோடு பேசுகின்ற வார்த்தை ஏசாயா எட்டு பதிமூணு மூலமா, யாத்ராகமம் இருபது இருபது மூலமா நம்மோடு பேசுகிறார். அதாவது தேவனுடைய வசனமானது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு நாம் பார்க்கிற வசனம், வார்த்தை என்ன, சத்தியம் என்னன்னு சொன்னா, நாம் பயப்படணும், ஆனா பயப்படக்கூடாது. நாம் பயப்படணும், ஆனா பயப்படக்கூடாது. இது எப்படி? ஆம் பிரியமானவர்களே, உண்மையில் நாம் எதற்கு பயப்பட வேண்டும்? பயப்படவே வேண்டாம், நம்ம பயப்படவே வேண்டாம். ஆனா பயம் இருக்கணும். எதுக்கு பயப்படணும், எதுக்கு பயப்படக்கூடாது? கர்த்தர் நம்மோடு நம்மோடு இதை பற்றி இன்றைக்கு பேசுகிறார். ஆயிரம் கேள்விகள் மனசுல வச்சுக்கிட்டு ஆயிரம் காரியங்கள்ல பயந்துகிட்டு இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு இன்றைக்கு தேவன் இடைப்படுகிறார். ஹல்லேலூயா. பயப்படாதீங்க. நான் முதல்ல எதுக்கு பயப்படணுன்றதை மட்டும் பார்ப்போம். நம்ம வீணான காரியங்கள் எதுக்கு பயந்துகிட்டு இருக்கோம் இல்லையா? இன்றைக்கு தேவன் எதற்கு பயப்படும்படியாய் சொல்லுகிறார்னா, யாத்ராகமம் இருபது இருபதாவது வசனத்துல சொல்லியிருக்கு, சேனைகளின் தேவனாகிய கர்த்தரையே பரிசுத்தம் பண்ணுங்கள், அவர் ஒருவரே உங்களுக்கு பயமும் அச்சமுமாய் இருப்பாராக. பயப்படத்தக்கவர். நம்ம யாருக்கு பயப்படணும்னா, சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கு மாத்திரம் நம்ம பயப்படணும். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் கர்த்தருக்கு பயந்துதான் ஜீவிக்கணும். எதற்கு? இன்னொரு காரியம், எதுக்கு பயப்படணும்? பாவம் செய்வதற்கு நாம் பயப்பட வேண்டும். பாவம் நாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி தேவனுக்கு நம்ம பயப்படணும். அல்லேலூயா. இரண்டாவது கா மூன்றாவது காரியம், ஆண்டவர் சொல்றார், நரகத்தில் தள்ள வல்லவராகிய தேவனுக்கு நியாய தீர்ப்பில் நம்மை நியாயம் விசாரித்து நம்மை, அதாவது நரகத்தில் தள்ளக்கூடிய தேவனுக்கு நாம் பயப்பட வேண்டும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, அவர் சொல்றாரு, இந்த உலகத்துல உங்க உயிரை மட்டும் வாங்குறதுக்கு வாங்கிட்டு அதுக்கு மேல ஒண்ணும் செய்ய திராணி இல்லாத மனுஷருக்காக நீங்க பயப்படாதீங்க. ஆனால் நியாய தீர்ப்பின் நாளன்று நம்மை நியாயம் விசாரித்து நம்மை நரகத்தில் தள்ளக்கூடிய தேவனுக்கு, கடவுளுக்கு, நியாய தீர்ப்ப நியாயாதிபதிக்கு முன்பாக பயப்படுங்கள். அப்போ நம்ம வாழ்க்கையில நம்ம எதுக்கு பயப்படணும்னா, பாவம் செய்யறதுக்கு பயப்படணும், தேவனுக்கு பயப்படணும், நியாய தீர்ப்பினால் நம்ம எப்படி நிக்கணும்னு நம்ம பயப்படணும். அன்னைக்கு பாருங்களேன், அந்த புத்தியுள்ள கன்னிகைகள் போய் நின்னாங்க. ஆனா அவங்க யாருமே போகலை இல்லையா? அவங்களுக்கு புத்தி இல்லாம போச்சு, எப்படின்னு தெரியல. ஆனா நாம் அந்த நியாய தீர்ப்பின் நாள் அன்று தைரியமாய் நிற்கத்தக்க வகையில நாம் தேவனுடைய நியாய பிரமாணங்கள், கற்பனைகள், கட்டளைகள், தேவனுடைய சத்தியத்திற்கு நாம் பயந்து நடுங்க வேண்டும். பயப்படணும், ஆனா பயப்படக்கூடாது. ஏன்னா தேவன் அன்பாகவே தான் இருக்கிறார். ஆனாலும் சர்வ வல்ல தேவன் ஒரு நாள் வரும், அந்த நாள் நியாய தீர்ப்பின் நாள். அவன் செய்ததன் கிரியையின் பலன் என்னோடு கூட வருகிறதுன்னு சொல்றார். நான் நியாயம் தீர்க்க வரலன்னு சொல்றார். புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து பேசும்போது சொல்றாரு, நான் ஒருவனையும் இப்போ நியாயம் தீர்க்கிறதுக்கு வரல, ஆனால் நான் நியாயம் தீர்க்கும் நாள் ஒன்று உள்ளது, அன்றைக்கு நியாயம் தீர்ப்பேன். அப்போ அந்த நியாயம் எப்படி இருக்கும்னா, அது வந்து நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு, ஊழியக்காரவங்களுக்கு மற்றவங்களுக்கு அப்படி வித்தியாசம்லாம் கிடையாது. பட்சபாதம் இல்லாத ஒரு நியாய தீர்ப்பு, வேறுபாடு இல்லாத ஒரு நியாய தீர்ப்பு, உண்மையான நியாய தீர்ப்பு. அவனவன் செய்ததின் கிரியைகளின் பலன் என்னோடு கூட வருகிறது. நம் செய்த கிரியைகளுக்காய் நாம் நியாயம் தீர்க்கப்படுவோம். அப்பொழுது அவருடைய சமூகத்துல நாம் குற்றம் உள்ளவர்களாய் இல்லாதபடிக்கு, பாவம் செய்தவர்களாய் இல்லாதபடிக்கு, சத்திய பிரமாணத்தை மீறாதபடிக்கு நாம் அவர் தேவன் முன்னத்துல நிற்க, இயேசு முன்னத்துல நாம் நிற்கும் போது, அந்த ராஜாதி ராஜாவாகிய நியாயாதிபதி முன்னத்துல நிற்கும் போது அந்த நியாயம் நூற்றுக்கு நூறு சரியாக இருக்கும். அப்பொழுது நன்மை செய்தவர்களும் நற்கிரியை செய்தவர்களும் பிதாவினுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் அவருடைய சித்தம் செய்தவர்கள் அவருடைய வலது பக்கத்தில் ஆட்டுக்குட்டி போல சேர்க்கப்படுவார்கள். அவர்கள் பரலோகத்துக்குரியவர்கள். அந்த நியாய தீர்ப்புல நாம் கைவிடப்பட்டா என்ன கதர்னாலும் நமக்கு கிடைக்காது. அன்றைக்கு அந்த ஐஸ்வர்யவான் ஒருவன் பரலோக ராஜ்யத்து அவன் வந்து அக்கினியில விழுந்து, அது இயேசு கிறிஸ்துவே சொல்றாரு, அக்கினியில போய் அவனை போட்டாங்க. அப்ப அவன் சொல்றான், ஐயோ என்னால் இங்க தாங்க முடியலையே, எனக்கு இன்னும் அஞ்சு சகோதரன் இருக்கானே, அவங்களும் இதுக்கு வராதபடி நான் போய் இப்பவுமே அவங்கள எச்சரிச்சுட்டு வரேன், என்னை வெளியே விடுறீங்களான்னு கேட்குறான். அப்புறம் ஆகரம் ஆபிரகாம் சொல்றாரு, மோசேக்கு கீழ்ப்படியாதவர்கள், இனிமேல் நீ எங்கே போனாலும் உனக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க. ஆபிரகாம், மோசே மோசே எவ்வளவோ நியாயப்பிரமாணங்களை எடுத்து சொல்லி இருக்கிறார். அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காதவங்க இனிமேல் நீ போனாலும் அவங்க மனம் திரும்ப மாட்டாங்க. அப்போ கிறிஸ்தவ வாழ்க்கையில் முக்கியமான ஒரு விஷயம் மனம் திரும்புதல் பிரியமானவர்களே. ஏன்னா இவர் சொன்னார், யோவான் ஸ்நானகர், இதோ மனம் திரும்புங்கள், தேவனுடைய ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. அப்போ நம்ம எதுக்கு பயப்படணும்? தேவனுடைய ராஜ்யத்துல நம்ம போயிடுவோமா? நம்ம பாவம் செய்யாதபடிக்கு கர்த்தரோட சமூகத்துல நம்ம பய கர்த்தருக்கு நம்ம பயப்படுறோமா? ரெண்டாவது, ஆண்டவருடைய நியாய தீர்ப்புக்கு நாம் பயப்படுறோமா? இந்த காரியங்களை குறித்து கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். அல்லேலூயா. இதுக்கு நாம் நிச்சயமா பயப்படணும். தேவனுக்கு நம்ம பயந்துதான் ஆகணும். நற்கிரியை செய்யறதுக்கு செய்யணும். சரி, எதுக்கு பயப்பட வேண்டாம்? எதுக்குமே பயப்பட வேண்டாம். இந்த மூணுக்கு பயந்தவர்கள் வேற எதுக்குமே பயப்பட வேண்டாம். எதுக்குமே, எப்படியாப்பட்ட காரியமா இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில கடலுக்குள்ள மூழ்கிறது போல நம்ம வாழ்க்கையை காட்டலாம். பிசாசு நாலு புறமும் கர்ச்சித்து நம்மளை விழுங்கலாம்னு வகை தேடி சுற்றி வரலாம். பயப்பட வேண்டாம், தேவையில்லை. ஏன்னா தேவன் நம்மோடு இருக்கிறார், நமக்கு பயமே இல்லை. அன்றைக்கு அந்த படகு கவுழும் போது அந்த சீஷர்கள், ஐயரே நாங்கள் மடிந்து போவது உமக்கு பார்த்தா உனக்கு உமக்கு தெரியலையா, ஏன் நீர் இப்படி நித்திரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, அற்ப விசுவாசியே, ஏன் பயப்படுறீங்க, ஏன் பயப்படுறீங்க? ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் விசுவாசிகளாகிய நாம் ஏன் பயப்படணும்? யாரு? நமக்கு அப்பா இருக்கார். வானத்தை பூமியை உண்டாக்கின தேவாதி தேவன் நம் கூட இருக்கிறார். அவர் நமக்குள் இருக்கிறார். அவர் நம்ம அருகில் இல்லை, அவர் நமக்குள் இருக்கிறார். அந்த விசுவாசம் இருக்கும்போது, அந்த உறுதிப்பாடு இருக்கும்போது நாம் எதற்கும் பயப்பட மாட்டோம். எந்த சூழ்நிலை, எத்தனை பேர் வந்தாலும், கோலியாத்தை பாருங்களேன், அவ்வளோ பெரிய மனுஷன் வந்து நிற்கிறான். ஆனால் அந்த சின்ன தாவீது குட்டி பையன் என்ன பண்றான்? ஒரு சின்ன கூழாங்கல்ல வச்சு எப்படி பயப்படவே இல்லைல்ல. ஏன்னா ஆண்டவருடைய நாமத்தினால் வர்றேன்னு சொன்னான். ஆம் பிரியமானவர்களே, அன்றைக்கு தான் தேவனுடைய நாமத்தினால், சேனைகளின் கர்த்தராகிய தேவனுடைய நாமத்தினால் வருகிறேன்னு சொன்னான். இன்னைக்கு அந்த சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள் இருக்கிறார். நம்ம ஏன் பயப்படணும்? அல்லேலூயா. அவர் நமக்குள்ள இருக்கிறார்னா என்ன அர்த்தம்? இந்த சத்தியம், வார்த்தை அதான் நமக்கு ஜீவன். வார்த்தை நமக்குள் இருக்கும்போது நான் பயப்பட வேண்டாம். ஆவியாகிய வசனமாகிய பட்டயத்தை கையில எடுத்தா சாத்தானே ஓடி போயிடுவான். பயப்பட வேண்டாம். நம் வாழ்க்கையில என்ன நடந்தா, பிள்ளைங்க திருமணத்தை குறித்தோ, பிள்ளைங்க எதிர்காலத்தை குறித்தோ, பிள்ளைங்களுடைய படிப்பை குறித்தோ, அவங்க பரிசுத்த வாழ்க்கையை குறித்தோ, இல்லை உங்க பிஸ்னஸை குறித்தோ, உங்க ஊழியத்தை குறித்தோ பயப்படாதீங்க. எதுக்கும் பயப்பட வேண்டாம். நம்ம எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு பயந்தா போதும்.
நியாய தீர்ப்புக்கு பயப்படணும், பாவம் செய்யறதுக்கு பயப்படணும். கர்த்தருடைய சமூகத்துல நாம் இது இதுக்கு நம்ம பயந்தா போதும், வேற எதுக்கும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது பிரியமானவர்களே. அதனால நாம் நியாய தீர்ப்புக்கு நரகத்தில் தள்ளவல் தள்ளக்கூடிய தேவனுக்கு மாத்திரம் நாம் அந்த நியாய தீர்ப்பின் நாளன்று நாம் தைரியமாய் நிற்கும்படியாய் பாவத்துக்கு விலகும்படி நாம் பயப்பட்டா போதும். மீதி எதுக்கும் நம்ம பயப்பட வேண்டாம். தைரியமா இருங்க. நம் வாழ்க்கையில் எல்லாமே ஜெயமே. ஏன்னா இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து ராஜா முன் செல்கிறார். நம் வாழ்க்கையில் என்றென்றைக்கும் ஜெயம். கர்த்தருடைய வேத வசனங்கள் யார் உள்ளங்களில் எழுதப்பட்டு இருக்கிறதோ, யார் கர்த்தருக்கு பயந்து நடுங்குகிறார்களோ, பயத்தோடும் நடுக்கத்தோடும் கர்த்தரை சேவியுங்கள். ஏதோ ஒரு ஆராதனை தைரியமா போய் நானும் பாடுறேன்னு ஆயிரத்தோட ஆயிரத்தொன்னுன்னு தூயாதியே தூய அது இல்லை. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நடுக்கத்தோடு பயத்தோடு தேவனை நாம் துதிக்க வேண்டும். துதிக்கும் போதே அந்த வார்த்தைகள் நமக்குள்ள அபிஷேகத்தை கொண்டு வரும், நமக்குள்ள அக்னியை இறக்கும். அப்படிப்பட்ட ஒரு பரலோகத்தை அஸ் கீழே இறங்கி வருகின்ற ஒரு மகிமை, தேவனுடைய மகிமை நமக்குள் இறங்கி வருகின்ற ஒரு அனுபவத்தோடு நாம் ஆராதிக்க வேண்டும். நம்ம வேற எதுக்கும் பயப்பட வேண்டாம். அல்லேலூயா. நிச்சயமாக பிரியமானவர்களே, இன்றைக்கும் உங்க பயமெல்லாம் போயிருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்கும் பயப்படாதீங்க. உங்க பிள்ளைகளை குறித்து ஒப்பித்து எதுக்கும் பயப்படாதீங்க. எல்லாவற்றையும் யெகோவா ஈரே அவர் பார்த்து கொள்வார். ஆபிரகாம் பிள்ளையை கொலை செய்ய கூட்டிட்டு போகும்போது, ஒப்பு கொடுக்க கூட்டிட்டு போகும்போது பயந்தாரா? இல்லை. அவர் சொல்றாரு, யெகோவா ஈரே, கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். அவர் யெகோவா ஷம்மாவாக நம்ம கூட இருக்கிறார், நமக்குள் இருக்கிறார். அவர் யெகோவா ரூவாவாக நம்மை நடத்துகிறார். பிரியமானவர்களே, எல்ஷடாய் எல்லா விதமான வல்லமையான காரியங்களையும் அவர் செய்ய முடியும். அவர் சொன்னால் ஆகும். அவர் அவர் அவரால் கூட அது எதுவுமே இல்லை. அவர் கட்டளையிடு நிற்கும். அவர் கட்டளையிடு என்ன? அவரோட சீஷன் தா இது தோமா சென்னை பட்டணத்துல அந்த சின்ன மலையில அந்த இடத்துல அவர் பரங்கி மலையில அந்த மலை மேல அவர் ஊழியம் செய்யும் போது நிறைய பேர் வந்து சொன்னாங்களாம், உன் தெய்வத்துக்கும் என் தெய்வத்துக்கும் வித்தியாசத்தை காட்டணும், நீ கும்பிடுற தெய்வம் உண்மைன்னு எப்படி நம்புறதுன்னு சொல்லும் போது பாகாலோட பாகால் எலியா தீர்க்கதரிசி எப்படி அந்த பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாக ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தினாரோ அது போல இந்த தாமஸ் என்ன பண்ணாராம், கீழே இருக்க தண்ணியை தூக்கி வானத்துக்கு மேலே தூக்கி வீசினாராம். வீசி எரிஞ்சிட்டு சொன்னாராம், அந்த தண்ணி கீழே விழாது, இயேசுவின் நாமத்துல விழாது பாருங்க. அது மாதிரி அது விழலையாம். அதை பார்த்தவங்க பயந்து தான், ஐயோ இவன் இப்படிப்பட்ட தெய்வத்தை எல்லாருக்கும் சொல்லிடுவானோன்னு பயந்து அவர் கொலை செஞ்சுட்டாங்க.
ஆம் பிரியமானவர்களே, நம் தேவன் வல்லமையின் தேவன். அவருக்கு பயந்தா நாம வேற எதுக்குமே பயப்பட வேண்டியதில்லை. அதனால தைரியமா இருங்க. கர்த்தர் நம்மோடுண்டு, நம் பிள்ளைகளோடு உண்டு, நம் தலைமுறையோடு உண்டு. வார்த்தைகள் தான் நமக்கு ஜீவன். வார்த்தைகள் சத்தியம்தான் நமக்கு வெளிச்சம். தாவீது சொன்னது போல வேதம் நம் கண்களுக்கு வெளிச்சம், பாதைக்கு தீபமா இருந்தா எதுக்கும் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. தைரியமா போய் ஆண்டவர் முன்னத்துல நம்ம நிக்கலாம். அந்த நியாய தீர்ப்பின் நாள் அன்றைக்கு நாம் தேவனுடைய அந்த கிருபையை பெற்றுக்கொள்ளும்படியாய், அவருடைய சொந்த குமாரனாய் மாறி அவர் சமூகத்தில் நித்திய காலமாய் நான் இருக்கும்படியாய் நாம் பயப்படாதபடி அவருக்கு பயந்து வாழ்வோமா? God bless you.